அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது ஜெயகாந்தன் அவர்களின் நாவல் சில நேரங்களில் சில மனிதர்கள், அத்தியாயம் இரண்டு. காலை பத்து மணிக்கு கங்கா ஆபீஸுக்கு புறப்பட்டு சென்றதும் தெருக்கதவை அடைத்து தாளிட்ட பின் கூடத்து வெறுந்தரையில் கிடந்து இந்த ஒரு வார காலமாய் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் அழுது கொண்டே இருக்கிறாள் கனகம். நாலு மணிக்கு பால்காரன் வந்து கதவை தட்டும் போது எழுந்து முகத்தை கழுவிக்கொண்டு மறுபடியும் சமையல் காரியங்களை தொடங்கும் போதும் கூட அவள் ரகசியமாக மருகி மருகி அழுது கொண்டே இருக்கிறாள். போன வாரத்தில் ஒரு நாள் மழை பெய்ததே, அன்று ஆபீஸில் இருந்து வெகு நேரம் கழித்து வீடு திரும்பினாளே கங்கா. கொட்டுகிற மழையில் குடை கூட இல்லாமல் ஆபீஸுக்கு போனவள் பஸ் ஸ்டாண்டிலேயே நிற்கிறாளோ என்று மனம் பதைத்து வீட்டை பூட்டிக் கொண்டு கையில் குடையோடு ஒரு மணி நேரத்துக்கும் மேலாக மகளுக்காக பஸ் ஸ்டாண்டிலே காத்து கிடந்தாளே கனகம். கடைசியிலே எட்டு மணிக்கு மேலே மழையெல்லாம் விட்ட பிறகு அவள் ஆபீஸ் பஸ் வருகின்ற மார்க்கத்துக்கு எதிர்ப்புறத்திலிருந்து வந்த ஒரு பஸ்ஸில் இருந்து இறங்கி நடப்பதை எதிர்ப்புற பஸ் ஸ்டாப்பிலிருந்து பார்த்த கனகம் அவளை பெயர் சொல்லி கூப்பிடுவதற்கு கூட அச்சம் கொண்டு அவசர அவசரமாய் அந்த சாலையை கடந்து ஓடி அவள் நடைக்கு ஈடு கொடுக்க முடியாமல் அவளை வீட்டருகே வந்து பிடித்தாளே. வீடு பூட்டி கிடப்பதை பார்த்து அவள் திகைத்து விடக்கூடாதென்று, இதோ வந்துட்டேன், சாயங்காலத்துல இருந்து மழை கொட்டுறதே, குடை கூட எடுத்துண்டு போகலையே, குழந்தை பஸ் ஸ்டாண்டிலேயே நிக்கிறதோன்னு ஓடி போய் பார்த்துட்டு வரேன். சீ, என்ன ஒரு மழை, விளக்கும் இல்லை தெருவிலே, காலிலே வேற ஒரு கல்லு குத்திடுத்தோ, பஸ் ஸ்டாப்பிலேயே பார்த்தேன், எனக்கு அவ்வளவு வேகமா நடக்க முடிகிறதா என்ன, குண்டு குண்டுன்னு ஓடி வரேன் என்றெல்லாம் மகளின் முகத்தை பார்க்காமல் யாரிடமோ சொல்லுவது போல் புலம்பிக் கொண்டே கதவை திறந்த கனகம் அவள் பொருட்டு தான் எடுத்துக்கொண்ட சிரமத்துக்காக ஒரு புன்முறுவலாவது காட்டுவாளா என்ற ஏக்கத்தோடு கங்காவின் முகத்தை பார்த்தபோது தான் கூறியதில் ஒரு வார்த்தையை கூட காதில் கிரகிக்காதவள் போன்று, இந்த அற்பமான விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் பதியாதவள் போன்று ஏதோ ஒரு மிகப்பெரிய சிக்கலை பற்றி சிந்தித்துக் கொண்டிருப்பவளிடம் அசட்டுத்தனமாக விளையாட வந்த சிறு குழந்தையை பார்ப்பது போன்று உதட்டோரத்தில் நெளிந்த சிரிப்போடு அவள் தன்னை பார்க்கவும் ஏதோ குற்றம் செய்தவள் மாதிரி கனகம் வாயடைத்து மௌனமானாளே. அப்போது இதை போய் படிச்சு பாரு என்ற சாதாரண வார்த்தைகளை அசாதாரணமான கோபத்தோடு சொல்லி அந்த பத்திரிகையை கனகத்தின் ஏந்திய கைகளில் தருகின்ற மரியாதையை கூட தர மறுத்து முகத்தில் விட்டெறிகிற மூர்க்கத்தோடு வாசற்படியில் போட்டுவிட்டு அறைக்குள் போய் கதவை மூடிக்கொண்டு சாப்பிடாமலேயே கங்கா தூங்கி போனாளே.
அந்த இரவு முழுவதும் ஹால் விளக்கை அணைக்காமல் அந்த கதையை திரும்ப திரும்ப படித்து அழுது கொண்டிருந்தாளே கனகம். அன்றிலிருந்து இந்த ஒரு வார காலமாக கனகம் எதையோ நினைத்து நினைத்து அடிக்கடி அழுது கொண்டேதான் இருக்கிறாள். அவள் ரகசியமாக அழுகிறாள். அம்மா அழுகிறாள் என்பது கூட கங்காவுக்கு தெரியாது. தெரிந்தாலும் அவள் கவலைப்பட்டிருக்க மாட்டாள். அவளை பொறுத்தவரை கண்ணீர் என்பது அசுத்தமான தண்ணீர் என்று முடிவு கட்டி ரொம்ப காலமாகிவிட்டது. அவள் அழுவது இல்லை. தன் அழுகை அவள் மனசை மாற்றுவதற்கோ சமாதானம் செய்வதற்கோ இல்லை என்பதால் அவளுக்கு தெரியாமலே இவள் அழுதாள். தாயும் மகளும் இந்த பனிரெண்டு வருஷ காலத்தில் இரண்டு வருஷம் அவள் ஹாஸ்டலிலே இருந்தாளே, அதை தவிர இந்த பத்தாண்டு காலமாய் ஒரு நாள் இரவு கூட பிரியாமல் ஒரே இடத்தில் வாழ்ந்து ஒவ்வொரு வேளை உணவையும் பகிர்ந்து உண்டு உறங்கும் போது ஒருவர் முகத்தை பார்த்து ஒருவர் கண்மூடி, விழிக்கும் போது பரஸ்பரம் ஒருவர் முகத்தில் ஒருவர் விழித்து ஒருவருக்கொருவர் துணையாகி வேறு இன்னொரு ஆதரவில்லாத தனி வாழ்க்கை நடத்தினாலும் அவர்கள் இருவருக்கும் இடையே ஒரு நீண்ட இடைவெளி வைத்து உலகத்திடமிருந்தும் சுற்றத்தாரிடமிருந்தும் எப்படி விலகி தனிமை கொண்டிருக்கிறாளோ அதே மாதிரி தாயிடமிருந்தும் விலகியே இருக்கிறாள் கங்கா. அவள் அம்மாவை அம்மா என்றழைத்து பன்னிரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டன. நாற்பது வயதுக்கு மேலே இந்த பத்து வருஷமாகத்தான் கனகம் சுகஜீவனம் நடத்தி கொண்டிருக்கிறாள். மாமி, ஒரு கரண்டி காஃபி பொடி கொடுங்கோ என்று இந்த பத்து வருஷத்தில் அவள் யாரையும் போய் கேட்கவில்லை. பத்து வருஷத்துக்கு முன்பு இப்படி கேட்காமல் இருந்ததும் இல்லை. கங்கா தாயை நன்றாகத்தான் வைத்திருக்கிறாள். ஒரு நாள் காலை எழுந்திருக்கும் போது கனகம் இருமினால் ஒன்பது மணிக்கு நிச்சயம் டாக்டர் வருவார். எப்போதாவது புடவையின் ஓரத்தை அவள் தைத்து கொண்டிருந்தால் அன்று மாலையே புது புடவை வீட்டுக்கு வரும். மாத கடைசி நாள் கனகத்தின் கையில் இரண்டு நூறு ரூபாய் நோட்டுகள் தருவாள். அதற்கு கணக்கு கேட்கவும் மாட்டாள். இந்த பத்து வருடங்களில் கனகம் புதியதாக எவர் சில்வர் பாத்திரம் வாங்காத மாதமே கிடையாது. கையில் கரண்டியோடு குடித்தனக்காரர்களிடம் காஃபி பொடிக்கும் சர்க்கரைக்கும் துவரம் பருப்புக்கும் நின்ற காலம் போய் இப்போது வந்து நிற்கிறவர்களுக்கு எல்லாம் வாரி கொடுக்கிற வசதியும் சுதந்திரமும் வாய்த்திருக்கும் வாழ்க்கையை விட ஐம்பது வயசிலே ஒரு கைம்பெண்ணுக்கு வேறென்ன வேண்டும்?
எப்போதாகிலும் கணேசன் வருவான். அரை டஜன் குழந்தைகளோடு முன்னூறு ரூபாய் சம்பளத்தில் முப்பது ரூபாய் ஒன்று கொடுத்தன வாழ்க்கையின் அவலங்களை எல்லாம் வந்து தாயிடம் புலம்புவான். ஆனாலும் தங்கையின் பணத்தை எடுத்து இந்த தாய் தனக்கு தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. அப்படி தந்தாலும் அதை வாங்கி விட்டெறிகிற ரோஷம் அவனுக்கு இருந்தது. அவன் ஊரெல்லாம் கடன் கேட்டு திரிவதுண்டு. தன்னிடம் இவன் கேட்கக்கூடாதா என்று இந்த தாய் ஏங்குவதும் உண்டு. அவன் கேட்டதும் இல்லை, இவள் தந்ததும் இல்லை. அவன் இங்கே வருவதும் அதற்காக இல்லை. அவன் ஹாலில் வந்து உட்கார்ந்து கொண்டு கங்காவை பற்றி ஏதாவது புகார் சொல்லுவான். கனகம் அதற்கு பதில் சொல்லுகிற முறையில் அவனோடு சண்டை போட்டு கொண்டிருப்பாள். அவன் அங்கிருந்து போகிற வரை கங்கா அறையிலிருந்து வெளியே வரமாட்டாள். கனகம் தனது சொந்த ஹோதாவில் கணேசனின் குழந்தைகளுக்கு துணிமணிகள் தைத்து தருவதையோ, பட்சணங்கள் செய்து கொண்டு போய் கொடுத்து விட்டு வருவதையோ, விசேஷ நாட்களில் அந்த குழந்தை பட்டாளத்தை இங்கே கொண்டு வந்து வீடு முழுவதையும் அதிர அடிப்பது குறித்தோ கங்கா எவ்வித உணர்ச்சியும் காட்டியது இல்லை. அதிலெல்லாம் அவளுக்கு உள்ளூர சந்தோஷம் என்று கனகத்துக்கு ஒரு நினைப்பு. கனகம் செய்கிற ஒவ்வொரு காரியமும் மகளுக்காகத்தான். ஆனாலும் அந்த மகளின் வாழ்க்கை இனிமேல் தொடர முடியாத, அடைக்கப்பட்ட, முடிவு பெற்ற, ஆனால் முழுமையடையாத மூளி வாழ்க்கை என்பதை நினைத்து இவள் ரகசியமாக வருந்துவதும் உண்டு. அந்த வருத்தத்தையும் அந்த நினைப்பையும் ஒரு கெட்ட கனவை மறக்க முயல்வது மாதிரி அவள் அடிக்கடி மறந்தும் நினைத்தும் உழல்கிறாள். ஒரு வாரத்துக்கு முன்பு வரை அந்த கதையை படித்து பார்க்குமாறு அந்த பத்திரிகையை விட்டெறிந்து விட்டு போனாளே கங்கா, அதற்கு முன்பு வரை இந்த கங்காவின் மனசுக்குள் இவ்வளவு பெரிய கோபம், இவ்வளவு கூர்மையான வன்மம் ஆழமாய் பாய்ந்திருக்க கூடும் என்பது பற்றிய பிரக்ஞையே இல்லாதிருந்தாள் கனகம். வழக்கமாய் பொழுதோடு சமையல் காரியங்களை முடித்துவிட்டு வந்து வாசற்கதவை திறந்து ஒரு முறை வெளியே பார்ப்பாள். அநேகமாய் அப்போது தெரு விளக்குகள் எரிய ஆரம்பிக்கும். வாசல் விளக்கு சுவிட்சை போட்டுவிட்டு உள்ளே போய் பூஜை அறையில் விளக்கை ஏற்றி வைப்பாள். பின்னர் கையில் ஒரு பத்திரிகையோடு வந்து வாசற்படிக்கு இரண்டு பக்கமும் உள்ள கட்டை சுவரில் உட்கார்ந்து படிப்பாள் அல்லது தெருவை வேடிக்கை பார்ப்பாள். இவை யாவும் அவளது புற நடவடிக்கை. ஆனால் அவள் மனசு, அவள் இன்னும் ஆபீஸிலிருந்து வரவில்லையே, அவள் இன்னும் ஆபீஸிலிருந்து வரவில்லையே என்று முணுமுணுத்து கொண்டு இருக்கும். வெளியே போன பெண் வீடு திரும்புகிற வரை இவள் இன்னும் வரவில்லையே, வரவில்லையே என்று இவள் மனம் எப்போதுமே பதைத்து கொண்டு இருக்கும்.
இந்த விசாரத்திற்கு அர்த்தமில்லை என்பது அவள் அறிவுக்கு தெரியும். ஆனாலும் அதற்கு ஒரு காரணம் உண்டு என்பது அவள் மனசை வருத்தும். கங்கா இந்த நேரத்தில் தான் வருவாள் என்று இல்லை. ஏதோ ஒரு சில நாட்களில் அவள் ஐந்து ஐந்தரை மணிக்கெல்லாம் கூட வந்து விடுவாள். சில நாட்களில் மணி ஆறு ஏழு எட்டு கூட ஆகும். அவளை யார் கேட்க முடியும்? எதுக்காக கேட்கணும்? அப்படி ஒன்னும் என் பொண்ணு தப்பு வழி போறவள் இல்லை. ஒரு துறவி மாறின்னா வாழறாள். ஒவ்வொருத்தர் மாதிரி ஒரு சினிமா, டிராமா, கச்சேரி உம் பேசப்படாது. கூட்டம் கூடுற இடத்திலே கூட அவள் நிக்க மாட்டாளே. அவளுக்கு மனுஷா முகத்தை பாக்குறதிலே வெறுப்பு வந்துடுத்தோ. அதனால்தான் அவள் என்னை கூட அதிகம் பாக்குறதில்லை. இதோ இப்போ நான் வந்து தெருவை பார்த்துண்டு உட்கார்ந்துண்டு இருக்கேன். அதோ எதிர்த்தாத்திலே கூட ஒரு பொண் வந்து நிக்கிறது. வாசற்படியிலே வந்து நிக்காத பொம்மை நாட்டு ஜென்மங்கள் உண்டோ? உண்டு. அது எங்க கங்கா தான். வாசற்படியிலே பொண்ணு நிக்காத வீட்டுக்கு களை உண்டோ? சம்சாரிகள் வாழற தெருவிலே அப்படி நிக்கிற பொண்களை யாரும் தப்பு சொல்ல மாட்டா. கச்சேரிக்கு போய் இருக்கிற புருஷன் வரானான்னு பாக்குறதுக்கு நிப்பா. அடுப்பிலே இருப்பு சட்டியை போட்டுட்டு அரையனாவுக்கு கடுகு வாங்கிண்டு வான்னு அனுப்பின அந்த வேலைக்காரி வராளான்னு பார்க்க வருவாள். பள்ளிக்கூடம் போயிருக்கிற குழந்தை நிச்சயம் வரும். இருந்தாலும் அது வர அழகை பார்க்கிறதுக்குன்னு வருவாள். இதெல்லாம் எங்கேயும் நடக்கிறது தான். இந்த ஆத்துக்கு தான் இதுக்கெல்லாம் கொடுத்து வைக்கல. எங்க கங்கா தெருவிலே போற ஏதாவது ஒரு வேடிக்கை பார்க்கிறதுக்கு கூட வந்து நிக்க மாட்டா. தெருவிலே சுவாமி வரது, கல்யாண ஊர்வலம் போறது. நான் தான் சின்ன பொண்ணு மாதிரி அடுப்படி காரியத்தை அப்படியே போட்டுட்டு டும்முன்னு ஒரு சத்தம் கேட்டா போரும், ஓடி வந்து நிக்கிறேன். அவளானா அறைக்குள்ளேயே கதவை சாத்திண்டோ படிச்சுண்டோ எழுதிண்டோ ஒண்ணுமில்லைன்னா பேசாம மல்லாந்து படுத்தோ மார்மேல் கையை கட்டிண்டு மோட்டு வளையை பார்த்துண்டோ. அந்த அரைக்கதவை தட்டுறதுக்கு கூட எனக்கு பயமா இருக்கும். நான் பெத்த பொண்ணுதானேங்கிற உரிமை போய் அவகிட்ட எனக்கு ஏதோ ஒரு பயம் வந்துடுத்து. இப்படியே இருந்தா எப்படி? வேற எப்படி இவள் இருக்க முடியும்? எதை பத்தியாவது அவள் என்கிட்ட பேசினான்னா நான் அவகிட்ட பேசுறதுக்கு. ஆனால் பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவ்வளவுதான். அவள் ஆபீஸுக்கு போயிட்டு போயிட்டு வர வேண்டியது. என் ஆயுசு வரைக்கும் சமைச்சு போட்டுட்டு வாசற்படியிலே உட்கார்ந்து அவள் வராளா வராளான்னு பார்த்துண்டு இருக்க வேண்டியது.
எனக்கு வாழ்க்கை இவ்வளவுதானே. அடி அம்மா, காத்தாலே மணி எட்டு அடிக்கிறச்சே இந்த கை புளி கரைக்காத நாளுண்டோ? புளி கரைச்சி புளி கரைச்சே நேக்கு வாழ்க்கை கரைஞ்சு போச்சு. என் கதை எவ்வளவு நாளைக்கு? அதுக்கப்புறம் இந்த ஸ்தானத்துக்கு ஒரு சமையல்காரி கிடைக்காமலா போயிடுவாள்? ஆனால் அவள் கங்கா எப்பவும் இப்படியேதான் இருப்பாள். இப்பேற்பட்ட பெண்ணை பத்தி என்ன பேச்சு வேண்டியிருக்கு இவாளுக்கு? போன மாசம் வந்தானே கணேசன், அப்போ அவள் அறைக்குள்ளேதான் இருக்காள். அவள் இருக்காள்னு தெரியாமலோ இல்ல தெரிஞ்சுண்டேதானோ அவன் என்னென்னவெல்லாம் சொன்னான். அவள் அதை காதிலே வாங்கிண்டாளா? யார் வந்து யார்கிட்ட என்னை பத்தி என்ன சொன்னா எனக்கு என்னன்னு அவள் பெரும்போக்கா இருக்கிறச்சே. இந்த அல்பங்களுக்கு கொஞ்சமாவது வெக்கம் மானம் இருந்தா அவளை பத்தி பேச வாய் வருமா? அவள் எப்படியும் இருக்கட்டும், அவளை பத்தி பேச இவாளுக்கு என்ன ரைட் இருக்குங்கிறேன். எங்க கங்கா எதை செஞ்சாலும் ரைட் ராயலா செய்வாள். ஜன்னல் ஓரத்திலேயும் கதவு இடுக்கிலேயும் வந்து நாணி கோணி நிக்க மாட்டாள், எட்டி பார்க்க மாட்டாள், ஒட்டு கேட்க மாட்டாள். பார்க்கணும்னா நேருக்கு நேர் வந்து யாரா இருந்தாலும் புருவத்தை நெத்தி மேல ஏத்திண்டு பார்ப்பாள். கேட்கணும்னா வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டாத்தான் கேட்பாள். மத்தபடி அனாவசியமா யாரையும் பார்க்கவும் மாட்டாள், கேட்கவும் மாட்டாள். அவ உண்டு, அவ காரியம் உண்டு. அம்மா, இவ என் சிநேகிதின்னு இதுவரைக்கும் ஒரு பொண்ணை ஆத்துக்கு அழைச்சுண்டு வந்ததில்லை. இவளுக்கு சிநேகிதிகளும் உண்டோ? யார்கிட்டேயானும் இவள் சிரிச்சு பேசுவாளோ? உத்தியோகம் பார்க்கிற இடத்திலேயும் இப்படித்தான் இருக்காளோ? நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. ஒன்னொன்னும் ஐம்பது ரூபாய் சம்பாதிக்கிறவனை கல்யாணம் பண்ணிண்டு கண்ட மாவை கரைச்சு மூஞ்சில பூசிண்டு கண்ணை விட்டுட்டு காது வரைக்கும் கரியை இழுத்துண்டு என்னென்ன கோலம் காண்றதுகள். இவளுக்கு என்ன சம்பளமோ அது கூட எனக்கு தெரியாது. கணேசன் சொல்றான் எழுநூறோ எழுநூத்தி ஐம்பதோன்னு இருக்கும். சோப்பு போட்டு கழுவுற முகத்தை தொடச்சுண்டு வராளே, அவ்வளவுதான். அவள் பொட்டு கூட வைக்கிறதில்லை. இவளை பத்தி பேசுறாளே. கங்கா வாக்கிங் போறாளாம். அதை ஒரு பெரிய சங்கதியா இவன் சொல்ல வந்துட்டான். அந்த திருவல்லிக்கேணி மூத்திரச்சந்திலே முடங்கி கிடந்தப்போ அதுக்கெல்லாம் வக்கு இல்லை. அங்கே வாக்கிங் போகணும்னா வீட்டில இருந்து பீச் ரோடு வரைக்கும் ஒரு பிரயாணம் போகணும். அவள் இஷ்டம், அவள் என்ன வேணாலும் செய்வாள். அவளுக்கு சிநேகிதிகள் கிடையாது, போகிறதுக்குன்னு ஒரு வீடு கிடையாது, கோவிலுக்கும் போக மாட்டாள், ஆத்திலேயே சுவாமி நமஸ்காரம் பண்ண மாட்டாள். நான் தான் ஒரு பழக்கம், பூஜை அறையிலே விளக்கேத்தி வச்சுருக்கேன்.
எதையாவது யோசிச்சுண்டோ ஏதோ கொஞ்ச தூரம் நடந்துட்டு வருவாளா இருக்கும். காலம்பரவும் போவாள், சாயங்காலத்திலேயும் போவாள். காலம்பர வாக்கிங் போயிட்டு வந்து குளிப்பாள். சாயங்காலத்திலே ஆபீஸ்ல இருந்து வந்து குளிச்சுட்டு வாக்கிங் போவாள். இதை ஒரு பெரிய காரியமா திருவல்லிக்கேணியில இருந்து மூட்டை கட்டிண்டு ஓடி வரானே அந்த கணேசன், பொண்டாட்டி முடுக்கி விட்டு அனுப்பிச்சிருப்பாள். இது இங்கே வந்து ஆடுறது. அவ படிச்சு பாருன்னு சொல்லி என் முகத்திலே விட்டெறிகிற மாதிரி போட்டாளே, அந்த கதையிலே வரதே. அதே மாதிரி அன்னைக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டுறது. நானும் பெத்த பொண்ணுன்னு கூட பார்க்காம பேயா அரைஞ்சிருக்கேன். தலையை பிடிச்சு சுவத்திலே மொத்து மொத்துன்னு மொத்தி இருக்கேன். உதடெல்லாம் வீங்கி இருக்கு. ஜுரம் வேற நெருப்பா காயறது. ஒரு நிமிஷம் இந்த இடத்திலே இருக்கப்படாதுன்னு சொல்லி கழுத்தை பிடிச்சு கொண்டு போய் தெருவிலே அவளை தள்ளிவிட்டு வந்தானே அந்த பாவி. தெரு வாசற்படியிலே பொண்ணு பிரேதம் மாதிரி கிடக்கிறாள். பெத்த வயிறு கேக்குமா? நான் ஓடி போய் என் குழந்தையை தூக்கறேன். அவ வேணும்னா நீயும் வெளியிலே போயிடுன்னு சொல்லி கதவை சாத்திண்டு உள்ளே போயிட்டான். அப்படியே அள்ளிண்டு வந்து குழந்தையை திண்ணை மேலே கிடத்துறேன். எல்லாரும் எல்லாம் தெரிஞ்சுண்டு ஏளனமா எங்களை வேடிக்கை பார்க்கறா. நான் ஒரு பாவி. அப்ப கூட பிரக்ஞை இல்லாம கிடக்கிற குழந்தையை செத்து போயேண்டின்னு சொல்லி ஓங்கி ஓங்கி அறையறேன். இப்படி கிடக்கிற குழந்தையை அடிச்சமேன்னு என்னை நானே வயிற்றிலேயும் முகத்திலேயும் அரைஞ்சுக்கிறேன். அக்கம் பக்கத்திலே இருக்கிறவாளெல்லாம் வந்து சமாதானம் சொல்றா. எங்க ரெண்டு பேரையும் திண்ணையிலேயே உட்காத்தி வச்சு காஃபி கொடுக்கறா, சாப்பாடு போடுறா. அதிலே அவளுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு பக்கம் பரிதாபப்பட்டுண்டு இன்னொரு பக்கம் அவளுக்குள்ளே கேவலமா பேசி சிரிக்கிறா. இவ குனிஞ்ச தலை நிமிரலே, மூடின கண்ணை திறக்கலே. பிரஷ்டம் பண்ணப்பட்டவளா ரெண்டு நாள் வயசு பொண்ணோட திண்ணையிலேயே அனாதையா நிக்கிறேன். இவ இப்படி ஆயிட்டவள்னு தெரிஞ்சு பையன்கள் எல்லாம் என் குழந்தையை ஒரு மாதிரி பார்த்துண்டு அங்கேயே சுத்தறான்கள். நான் இவளை மூடி மூடி வைக்கிறேன். ஆத்திரம் வரும்போதெல்லாம் வையறேன், அடிக்கிறேன், அழறேன். கொண்டு போய் அவளை சமுத்திரத்திலே தள்ளிட்டு நானும் இறங்கிடலாமான்னு நினைக்கிறேன். கடைசிலே ரெண்டு நாளைக்கப்புறம் என் கடுதாசி போய் சேர்ந்து எங்க வெங்கு அண்ணா வந்து எங்க ரெண்டு பேரையும் ஊருக்கு அழைச்சுண்டு போனார்.
அவர் புண்ணியத்திலேதான் அவள் படிச்சா. காலேஜிலே கொண்டு போய் ஹாஸ்டல்லே விட்டு பணம் கட்டி எல்லாம் அவர் புண்ணியம். இவளுக்குத்தான் என்ன, மாகாணத்திலேயே ஃபர்ஸ்டாச்சே, அவ்வளவு மார்க்கு. எந்த காலேஜிலே இடமில்லைன்னு சொல்லுவா. நன்னா படிச்சாள், இப்போ வேலைக்கு போய் சம்பாதிக்கிறாள். என்னையும் என் குழந்தையையும் அந்த காலத்திலே என்ன பாடுபடுத்தினா. என் எதிரியா இருந்தாலும் இன்னொருத்தி பெத்த குழந்தைக்கு இதெல்லாம் ஏற்பட வேண்டாம். ஈஸ்வரா! என்னமோ அறியாத வயசிலே தெரியாம நடந்துட்ட தப்பு இந்த பெண்ணோட வாழ்க்கையையே வீணாக்கிடுத்தோ. இவ்வளவு காலத்துக்கு அப்புறம் இதுக்கு நான் தான் பொறுப்புன்னு சொல்லி காட்டுறாளே கங்கா. இவள் வேற சொல்லி காட்டணுமா? நான் தான் பொறுப்புன்னு போன வாரம் கொண்டு வந்து என் முகத்திலே விட்டெறிஞ்சாளே, அந்த கதையை படிச்சப்புறம்தான் என் மனசை அறுக்கிறது. என் குழந்தையோட வாழ்க்கையே இப்படி பாழாயிடும்னு எனக்கு தோணலையே. பாழாயிடுத்தே என்கிற ஆங்காரத்திலே அந்த நெருப்பை அணைக்காம பரவ வச்சுட்டேனே, அதை மறைக்கணும்னு எனக்கு தோணவே இல்லையே. இப்படியும் ஒரு வழி இருக்குன்னு இந்த கதையை படிச்சப்புறம் தானே எனக்கு தெரிகிறது. அப்படியெல்லாம் பண்ணிண்டு ஒண்ணுமே நடக்காதது மாதிரி ரொம்ப பேர் இருக்கான்னு இப்போன்னா நேக்கு புரியுறது. குழந்தையை பெத்துட்டா போருமா? அது உடம்பு வளர்றதையும் அறிவு வளர்றதையும் பார்த்து பார்த்து மகிழ்ந்துட்டா போருமா? இந்த மாதிரி ஒரு சமயத்திலே ஒரு தாய் எப்படி நடந்துக்கணும்னு தெரியாததுனாலே தானே அவள் வாழ்க்கையே பாழாயிடுத்து. இந்த கதையோட அருமை அப்படியெல்லாம் பட்டவளுக்குத்தான் புரியும். எனக்கு புரிகிறது. இப்போ புரிஞ்சு என்ன பண்றது? அதை புரிஞ்சுக்கிற வயசு எனக்கு இப்பத்தான் வந்திருக்கு. அன்னைக்கு அவள் பதினேழு வயசு குழந்தை, நான் முப்பத்தி ஏழு வயசு குழந்தை. எவனோ எங்கேயோ ரகசியமா கூட்டிண்டு போய் அவளை கெடுத்தான். அதை சந்தி சிரிக்க வச்சு அவள் வாழ்க்கையையே நான் கெடுத்தேன். அவள் அன்னைக்கு வந்த கோலத்தை பார்த்து என் வயிறு எப்படி எரிஞ்சதுன்னு நேக்குன்னா தெரியும். அந்த ஆங்காரத்திலே எனக்கு அறிவு மழுங்கி போயிடுத்து. அந்த கதையிலேயும் அந்த பொண்ணு அப்படித்தான் வந்து நிக்கிறா. அதை பார்த்து பெத்தவளுக்கு வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும்னு புரியிற போது எனக்கு இப்பவும் அதே மாதிரி எரிகிறது. முதல்ல என்னை மாதிரியே ஆங்காரம் வந்து அவளும் அந்த பொண்ணை அடிக்கிறா. சத்தம் கேட்டு அந்த வீட்டிலே இருக்கிற குடித்தனக்காராளெல்லாம் ஓடி வரா. அந்த பொண்ணு விழுந்து கிடக்கிறதையும் அந்த அம்மா நிக்கிற கோலத்தையும் பார்த்து என்ன என்னன்னு கேக்கறா. கேப்பாளே கேப்பாளே, அதுக்கு தானே இருக்கா மனுஷா, பொல்லாத மனுஷா. கதையிலே வர்ற அம்மா சொல்றா, எடுத்த உடனே எல்லார் வாயையும் அடைக்கிற மாதிரி நறுக்குன்னு ஒண்ணுமில்லைன்னு சொல்றாளே, இந்த கொற்ற மழையிலே நனைஞ்சுண்டு வந்திருக்காளேன்னு என்ன சமத்தா மறைச்சு பேசுறா. ஐயோ, அன்னைக்கு அந்த நேரத்துல எனக்கு அப்படி சொல்ல வரலையே. அந்த ஒரு வார்த்தையை அப்போ நான் சொல்லி இருந்தா என் குழந்தை வாழ்க்கை இப்படியெல்லாம் ஆகியிருக்குமா? நானும் கூட சேர்ந்துன்னா அவள் வாழ்க்கையை குட்டிச்சுவராக்கினேன். கூட சேர்ந்தன்னு சொல்லப்படாது, நான் தான் கெடுத்து குட்டிச்சுவராக்கிட்டேன். ஐயோ, இந்த கதையை படிக்கிறச்சே அந்த பெத்தவள் அடிச்சு அழுது எல்லாம் முடிஞ்சப்புறம் அவளை அழைச்சுண்டு போய் தலையிலே ஜலத்தை கொட்டி கழுவி துடைச்சு அவளை கையிலே எடுத்து அணைச்சுண்டு புத்தி சொல்றாளே, அப்போ எனக்கு மனசெல்லாம் வயரெல்லாம் குளிர்ந்து போச்சு. அப்படி ஒரு பெத்தவளா நான் இல்லையேன்னு நினைக்கும் போது வயத்தை பத்திண்டு எரியறது. அந்த கதையிலே வர்ற ஒன்னொன்னும் எனக்கே சொல்ற மாதிரி இருக்கு. இது யாருக்கும் தெரியக்கூடாது குழந்தை, தெரிஞ்சா அதோட ஒரு குடும்பமே அழிஞ்சு போகும். நம்ம வீட்லயும் ஒரு பொண்ணு இருக்கே, அவளுக்கு இப்படி ஆகி இருந்தா என்ன பண்ணுவோம்னு யோசிக்கவே மாட்டா. பரம்பரை துவேஷம் மாதிரி குலத்தையே பாழ் பண்ணிடுவா. பாழ் பண்ணிட்டாளே பாழ் பண்ணிட்டாளே என்று மனசால் அங்கலாய்த்தவாறு வாசற்படியில் மகளின் வரவு நோக்கி உட்கார்ந்திருக்கிறாள் கனகம். வாசற்படியில் ஒரு டாக்ஸி வந்து நிற்கிறது. என்னவோ ஒரு பயத்துடன் எழுந்து நிற்கிறாள் கனகம். நல்ல வேளை டாக்ஸியிலிருந்து கையில் ஒரு சிறிய சூட்கேசுடன் வெங்கு அண்ணாதான் இறங்கினார். என்னண்ணா இந்த நேரத்திலே என்று வரவேற்றவாறு அந்த சிறிய காம்பவுண்டின் மரக்கதவுகளை திறந்தாள் கனகம். நான் காலம்பரவே வந்துட்டேன். ட்ரெயின் லேட்டா வந்தது. நேரே கோர்ட்டுக்கு போயிட்டேன். அப்புறம் அவனோட இவனோடன்னு நேரம் போயிடுத்து. கங்காவை எங்கே காணோம் என்று விசாரித்தவாறு ஹாலுக்கு வந்து தனது கருப்பு கோட்டை ஒரு நாற்காலியின் மீது போட்டுவிட்டு ஈசி சேரில் உட்கார்ந்தார். அவள் இன்னும் ஆபீஸ்ல இருந்து வரலே. மணி எட்டு ஆறது, ஊரை சுத்தறாளா? நீ ஒன்னும் கண்டிக்கிறது இல்லையா என்று அவர் கேட்கும்போது அவர் குரலில் உரிமையும் அதிகாரமும் மட்டுமில்லாமல் ஒருவித கோபமும் கலந்து இருந்தது. இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.